ஆகாபின் பாவங்கள் மூன்று. அது என்னென்ன? முதலாவது கோபம் மற்றும் ஆத்திரம். இரண்டாவது பிறர் உடைமையை விரும்புதல். மூன்றாவது கொலை செய்தல். இந்த மூன்று பாவங்களை பற்றி ஆராய்ச்சி செய்து பார்ப்போமே. கோபம் மற்றும் ஆத்திரம், இந்த பாவம்தான் முதல் பெற்றோருக்கு பிறந்த காயின் மற்றும் ஆபேல் அந்த இருவரில் காயின் புரிந்த பாவங்கள். கோபம் மற்றும் ஆத்திரத்துடன், யார் மீது கோபம் மற்றும் ஆத்திரத்துடன் இருந்தான்? கடவுள் மீதும் இருந்தான், ஆபேல் மீதும் இருந்தான் காயின். ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த அறிவுரை என்ன? நீ ஏன் இப்படி இருக்கின்றாய்? நீ இவ்வாறு கோபப்பட்டு இருப்பதால் பாவம் உன் வாயில் அருகில் வந்து படுத்திருக்குமே, அதை நீ மிகுந்த சிரத்தை கொண்டு வெற்றி கொள்ள வேண்டுமே என்று அறிவுரையாக சொல்கிறார். எதற்காக? யாரிடத்தில் கோபம் மற்றும் ஆத்திரம் இருக்கிறதோ அவர்களது வாயில் அருகே பாவம் வந்து படுத்திருக்கும் என்று சொன்னார். ஆகாபு இதே கோபத்தை தான் கொண்டான். எதற்காக? நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை விலைக்கு கேட்டு அவர் தராத பொழுது அதே கோபத்துடனும் ஆத்திரத்துடனும் அவர் மீது, நாபோத்தின் மீது கொண்டு அந்த இடத்தை விட்டு அரண்மனைக்கு செல்கின்றார். இரண்டாவது பாவமாக நாம் பார்ப்பது பத்து கட்டளைகளில் ஆறாவது பாவம், பிற பத்தாவது பாவம், பிறர் உடைமையை விரும்பாதிருப்பாயாக. இவர் விரும்பியது தவறு ஒன்றும் இல்லை, விலைக்குத்தான் கேட்டார். ஆனால் கொடுக்கவில்லை என்றவுடன் அதை விட்டிருக்க வேண்டும். அதை குறித்தே சிந்தித்து கொண்டிருந்தார் அல்லவா? அதுதான் அவர் பெரிய புரிந்த பெரும் தவறு. அப்படி என்றால் அதை ஆழமாக விரும்பியிருக்கிறார், எப்பாடுபட்டாகிலும் அதை வாங்கியே தீர வேண்டும் என்றுதான் நினைத்திருக்கின்றார். அதற்கு அவர் மனைவி ஜெசபேல் தூபம் போட்டார். மூன்றாவதாக அவர் புரிந்த பாவம் கொலை செய்யாதிருப்பாயாக. இது பத்து கட்டளைகளில் ஆறாவது பாவம். கொலை செய்யவே கூடாது. கோபம் மற்றும் ஆத்திரம் கொலைக்கு கூட்டிச் செல்லும் என்பது காயின் வாழ்க்கையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அடுத்தவர் பொருளையும் ஆசைப்படக்கூடாது. அப்படி தரவில்லை என்றால் அந்த உயிரையே எடுக்கும் அளவுக்கு சென்றதுதான் ஆகாபு புரிந்த பாவம். ஆகவே அன்பார்ந்தவர்களே, ஆகாபு புரிந்த அந்த பாவத்திற்கு முதல் அடிப்படை பாவமாக இருந்தது கோபம் மற்றும் ஆத்திரம். இதை விடுத்துவிட்டு நல்ல மனதோடு பிறரை அன்பு செய்யும் மனதோடு வாழ.